என் அன்பு பிள்ளையே, மனதிலுள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது? உன் மனதில் இருந்த நிம்மதியை எப்போதோ நீ இழந்து விட்டாய். அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கின்றதே தவிர மனதில் இல்லையே. வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளியிருக்கின்றது. எதையோ இழந்துவிட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் ஒரு யுகமாக நகர்த்தி வருகின்றா. மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டா. சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகின்றது. என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாரும் இல்லை என மனதில் தவிக்கின்றார். குழந்தையே, உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் உன்னோடு இருக்கின்றேன். உனது துக்க நாட்கள் முடிந்து போயின. இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகின்றது. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகின்ற நிலைக்கு வரத்தான் போகின்றது. உனக்கு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும். என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என் உயிரையும் நான் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருப்பதா எனது வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன் குழந்தையே. என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என் உயிரையும் நான் கொடுப்பேன். கலங்காதே. நீ இழந்ததை விட பல மடங்கு அதிகமாக பெறப்போகின்றாய். தயாராக இரு குழந்தையே. உன்னை ஏளனமாக நினைத்தவர்கள் முன்பு உன்னை நன்றாக வாழ வைப்பேன். இவர்கள் ஏன் இப்படி என நினைத்து கலங்குவதை விட இவர்கள் இப்படித்தான் என நினைக்க பழகு. அவன் பிடியில் நீ இருக்கின்றா. இது தெரியாமலேயே அவனை மேலே தேடி அலைகின்றா. அவன் பிடித்திருப்பது தலையை அல்ல, உனது மூலமான ஆணிவேரை என்பதை புரிந்து கொள். கடந்து வந்த பாதைகளை எண்ணி வருந்தாதே. நடக்கப் போகும் பாதைகளை பற்றி கலங்காதே. நம்பிக்கையோடு இரு குழந்தையே. ஏன் இப்படி குழப்பத்திலேயே இருக்கின்றா? என்னை கூட நீ சந்தேகத்தில் தான் பார்க்கின்றா. உன்னை சுத்தி உன் saiappa தான் இருக்கின்றேன். அதை முதலில் புரிந்து கொள். உன் நேரத்தை நான் சரி செய்யும் வரை பொறுமையாக இரு. சதா காலமும் உன்னுடன் நான் இருப்பேன். எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். நீ அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். என் மீது நம்பிக்கை இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்.
தோல்வி கண்டு மனக்கலக்கம் அடையாதே. நீ காணும் ஒவ்வொரு தோல்வியிலும் உனக்கான அனுபவத்தை நான் தருவேன். அதுவே உன் வாழ்க்கையில் நீ அடையப் போகும் வெற்றியின் விருட்ச விதை. சோதனை மற்றும் துயரங்களை மட்டுமே சந்தித்த உன் வாழ்க்கை ஒரு நாள் நிச்சயம் மகிழ்ச்சியாக மாறும். மாற்றம் என்பது ஒருவரிடத்தில் ஆரம்பிக்கும் ஒரு புத்துணர்வான எழுச்சி. அதை உன்னிடத்தில் கொண்டு வரவே என்னுடைய இத்தனை போராட்டங்களும் உனக்காக நடத்தி கொண்டிருக்கின்றேன். இந்த சாயியிடம் ஒரு திட்டம் உள்ளது. ஒருபோதும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. எப்போதும் என் மீது நம்பிக்கை வை. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நன்மையை செய். விரோதங்களையும் வீண் வாதங்களையும் தவிர்த்து விட்டால் இறைவன் உன்னை காப்பாற்றுவார். தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர்த்துவிடு. தீங்குக்கு பதிலாக நன்மையை செய். பிறருடைய சொற்கள் உனக்கு தீங்கிழைக்காது. நான் உன்னுடையவன் என்ற விஷயத்தை மறந்து விடாதே. உனக்குள்ளேயே நான் இருக்கின்றேன் என்பதையும் மறந்து விடாதே. உன் பசியை தணிக்காமல் நான் உண்ண முடியுமா? சொல் குழந்தையே. பட்டினியாக இருக்காதே. கோபத்தை தவிர்த்துவிடு. போய் சாப்பிடு. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு தங்கமே. எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. நான் இருக்கின்றேன். உன் கவலை நீ உருவாக்கியது அல்ல, உருவாக்கப்பட்டது. அது உன்னை உருக்கிவிட்டது என்பதை நான் அறிவேன். உன் கவலைகளை கனப்பொழுதில் களைய நான் வருகின்றேன். அமைதியாக இரு. மற்றவர்கள் உன்னிடத்தில் கருணை காட்டாவிட்டாலும் அவர்களிடம் நீ கருணை காட்டு. பதிலுக்கு நீ அன்பை பெறாவிட்டாலும் கூட அன்பை பரப்பு. உனக்கு உதவ யாரும் இல்லை என்றாலும் மற்றவர்களுக்கு உதவு. நீ கொடுப்பதை நீ நிச்சயமாக திரும்பப் பெறுவாய். இதுதான் இயற்கையின் விதி. வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் இனி வாழ்வில் நீ எதிர்நோக்கப் போகின்றாய். நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் saiappa எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன். தைரியமாக உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. பழைய பாவத்தை கழிப்பதை விட புதிய பாவங்களை செய்யாமல் இருப்பது நல்லது குழந்தையே. இன்னும் சிறிது காலத்திற்குள் உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன். உன்னிடம் வரும் உண்மையான எந்த பிராணியையும் கூவி அழைக்காதே. எந்தெந்த பிராணியையும் விரட்டாதே. பசியால் வாடும் எந்த உயிருக்கும் அன்னதானம் செய்பவர்கள் உணவளித்த புண்ணியத்தை பெறுகின்றார்கள். அதிகமாய் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் விரைவில் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. இதுவும் கடந்து போகும். என்னை முழுமையாக நம்பு. ஏன் இத்தனை குழப்பம் உன் மனதில்? என் வாக்கு என்றும் பொய்யாகாது குழந்தையே. இந்த துவாரகாமாயியில் அமர்ந்து உண்மையை மட்டுமே நான் பேசுவேன். நம்பிக்கையுடன் இருந்தால் அனைத்தும் சரியாகிவிடும். யார் என்னை நினைக்கின்றார்களோ அவரை நான் நிரந்தரமாக ஞாபகத்தில் வைக்கின்றேன். எனக்கு வண்டியோ குதிரையோ ஆகாய விமானமோ ரயில் வண்டியோ தேவையில்லை. என்னை யார் அன்புடன் saiappa என்று அழைக்கின்றாரோ அவருக்கு நான் தாமதமின்றி உடனே காட்சியளிப்பேன். உனக்கு கவலைகளை கொடுப்பதும் நானே, கஷ்டங்களை கொடுப்பதும் நானே.
உன்னுடன் சேர்ந்து அதனை சுமப்பதும் நானே. ஆதலால் தைரியமாக போராடு. என் மீது நீ கொண்ட நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. எப்படி ஏன் நடந்தது என்ற நேரத்தை வீணாக்காதே. விதியில் எழுதப்பட்டவை எப்போதும் நடக்கும். நல்லது எழுதப்பட்டால் நல்லது நடக்கும். கெட்டது எழுதப்பட்டால் என் சக்தியால் அதை நான் வென்று காட்டுவேன். குழந்தையே, கலங்காதே. என் வைரமே, உன் வேதனையான வார்த்தைகளை நான் கேட்டுக்கொண்டுத்தான் இருக்கின்றேன். மற்றவர்கள் என்னை இப்படி துன்புறுத்துகின்றார்கள் என்று நீ கவலை கொள்ளாதே. அவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும். உனக்காக நான் அவர்களிடம் பதில் சொல்வேன் என்பதை மட்டும் ஒருபோதும் மறந்து விடாதே தங்கமே. நீ அமைதியாக இரு. நான் அனைத்தையும் மாற்றுவேன். அவர்களுக்கான தக்க பதிலடியை நான் கொடுப்பேன். உன்னைத்தான் தேடி வந்துள்ளேன். உன் வீட்டிற்கே வந்துள்ளேன். உந்தன் உன்னத அன்பு என்னை வரவைத்து விட்டது தங்கமே. கலங்காதே. இனி உன் வாழ்வில் கஷ்டங்கள் எல்லாம் வந்த இடம் தெரியாமல் தலை தெறிக்க ஓடும். கனவு பெரிதாக இருக்கும்போது உழைப்பு அதைவிட பெரிதாக இருக்க வேண்டும். புன்னகையோடு நிறுத்திக்கொள். எவரையும் புரிந்து கொள்ள ஆசைப்பட்டால் புதைந்துவிடும் உன் நிம்மதி. உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்துப்பார். உன் வாழ்க்கை அழகாகும். உன் வாழ்க்கையே நிறைவடையும். யாரையும் வெறுக்காதே. எதை பற்றியும் கவலைப்படாதே. குறைவாக எதிர்பார், அதிகமாக கொடு. எப்போதும் சிரித்துக்கொண்டே இரு. எப்போதும் இறைவனை நினைத்து கொண்டிரு. குழந்தையே, வலியால் நீ அழுகின்ற போது என் மனம் தாங்காமல் நானும் அழுது கொண்டிருக்கின்றேன். உன் தற்போதைய வலியும் வேதனையும் உன் வாழ்விற்கு அடித்தளம் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் பார், நீ நினைத்து பார்க்காத அளவிற்கு உயரத்தில் வாழ்வாய். நான் உன்னை சிறப்பாக வாழ வைப்பேன் தங்கமே. எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி இவ்வுலகில் எதுவும் இல்லை. நான் உன் நிழலாக இருக்கும்போது எதற்காகவுமே நீ கலங்கக்கூடாது. மாற்றங்கள் நிகழப்போகின்றது. உன் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகின்றது. நிரந்தர இடத்தில் நீ எதிர்பார்த்த வேலையில் உன்னை நான் அமர வைக்கப் போகின்றேன். அன்பாக இருந்தாலும் உதவியாக இருந்தாலும் அதன் அர்த்தம் தெரிந்தவரிடம் காட்டவும். அப்போது தான் அதற்கான மதிப்பு கிடைக்கும். போலிகள் மலிவாய் கிடைக்கும் வரை உண்மையின் மதிப்பு யாருக்குமே தெரிவதில்லை குழந்தையே. ஒருவரின் செயல் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு வட்டம். இன்று நீ பிறருக்கு செய்வதை நாளை பிறர் உனக்கு அதையே செய்வார்கள். இதுவே நிதர்சனமான உண்மை. மனங்கள் உடைக்கப்படும் போது மௌனங்கள் மட்டுமே அங்கு பதிலாகின்றது. பலம் இருக்கும் என்று எதிரியையும் பணம் இருக்குதே என்று செலவையும் சம்பாதிக்க கூடாது. எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் தெரியும் உன் பலத்தின் பலம் என்னவென்று.
என் வைரமே, உன் saiappa நான் இருக்கும்போது ஏன் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? நான் உன் துன்பத்தை வேடிக்கை பார்ப்பேன் என்று நினைக்கின்றாயோ? அப்பா ஒன்றை விலக்கி வைக்கின்றேன் என்றார். அதைவிட சிறப்பான ஒன்று உன் வாழ்க்கையில் வர இருப்பதை புரிந்து கொள். உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே நான் செய்வேன். உன் வாழ்க்கை என் கையில். நீயும் உன் குடும்பமும் என் முழு பொறுப்பு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய் குழந்தையே. நம்பிக்கையுடன் இரு. என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாக மாறப்போகின்றது. இது அருள்வாக்கல்ல குழந்தையே, இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காக இந்த வீண் குழப்பம்? உன் மனதில் நீ கவலைப்படுவதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அனைத்தையும் என் பாதத்தில் வைத்துவிட்டு சந்தோஷமாகவும் நகைச்சுவை உணர்வோடும் கலகலப்பாக வாழ கற்றுக்கொள். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். சோதனையின்றி வாழ்வில் சாதனை படைத்தவர் எவரும் இல்லை குழந்தையே. சோதனைகளைக் கண்டு தயங்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று முன்னேறி செல். நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது கண்டிப்பாக நடக்கும். காலம் கடந்தாலும் நீ விரும்பிய காரியத்தை தருவேன். நான் என்றும் உனக்கு துணை நிற்பேன். உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசி. நீ உன்னை விட்டு சென்றவரை பற்றி யோசிக்க தேவையில்லை. இல்லாத சிரமங்களை சுமந்து கொண்டிருக்காதே. என் முன் வந்து அமைதியாக உட்கார். உனக்கு தேவையானது சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும் குழந்தையே. என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா தங்கமே. எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். அனைத்தையும் புரிந்து கொள்வாய். உன்னை விழ வைக்கவா என்னிடம் உன்னை வரவழைத்தேன்? நீ ஜெயிக்கப் போகின்றாய் தங்கமே. கலங்காதிரு. எதற்கும் எதற்காகவும் கலங்கி நிற்காதே. எல்லாம் சரிவர அமையப் போகின்றது. உன் வாழ்வில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். உன் எதிரிகளின் கண்களுக்கு முன்பாக உன்னை கண்டிப்பாக மென்மைப்படுத்துவேன். நீ நன்றாக வாழ்வாய் எனது நிழலில். எளிமையாக இருப்பதுதான் உண்மையாக வாழ கற்றுக் கொடுக்கும். என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம். உங்களுடைய காரியங்கள் கைகூடும் என்று புரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் இழந்த பின்பும் எவனிடம் நம்பிக்கை மிச்சம் இருக்கின்றதோ அவனே வெற்றிக்கு தகுதியானவன். யார் என்னை நம்புகின்றார்களோ அவர்களுடன் நான் இருப்பேன். நீ வளர்ப்பிறையாக மீண்டும் எழுச்சியுடன் வளரப்போகின்றாய். உன் வளர்ச்சியைக் கண்டு வியப்பவர்கள் முன் எச்சரிக்கையாக செயல்படு குழந்தையே. அனைத்தும் இந்த பக்கிரி பாபாவால் நலம் உண்டாகும். தூங்க செல்லும் முன் உன் மனதில் இருப்பதை என்னிடம் சொல்லிவிடு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ நிம்மதியாக உறங்க செல்வாய்.
நேற்று என்பது முடிந்து போனது, நாளை என்பது பிறக்காதது, இன்று மட்டும்தான் உன்னுடையது. மகிழ்ச்சியாக இரு. எல்லோரையும் எளிதாக நம்புவது நம் தலையில் நாமே மண்ணள்ளி போடுவதற்கு சமம். என் தங்கமே, என் செல்லப்பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாகப் போகின்றது. நான் வரவில்லையே என்று கவலைப்படாதே. நீ எவ்விதம் என்னை நினைக்கின்றாயோ அந்த விதத்தில் நான் வந்து கொண்டு தான் இருக்கின்றேன். தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் வார்த்தையும் சரி வாழ்க்கையும் சரி அர்த்தம் இல்லாமல் போய்விடும். நிறைய பேசிக் கொண்டிருந்தவர் திடீரென்று அமைதியாகிவிட்டார் என்றால் அவர் ஊமையாகிவிட்டார் என்று அர்த்தம் இல்லை. இனி உன்னிடம் பேசக்கூடாது என்கின்ற அளவிற்கு நீ அவரை காயப்படுத்தி இருக்கின்றாய் என்று அர்த்தம். புரியப்படாத அன்பிற்கும் புகுத்தப்படுகின்ற அன்பிற்கும் ஆயுள் குறைவு குழந்தை. வாழ்க்கையில் வரும் எதிர்பார்த்த இன்பங்களை விட எதிர்பார்க்காமல் வரும் துன்பங்கள் தான் ஒரு மனிதனின் உண்மையான வாழும் திறனை தீர்மானிக்கின்றது. வாழ்க்கையின் அழகு என்பது நீ எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றாய் என்பதில் இல்லை, உன்னால் அடுத்தவர் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள் என்பதிலே இருக்கின்றது. அமைதி கூட சில நேரம் மற்றவர் பார்வைக்கு திமிராகவே தெரிகின்றது. எல்லா இடத்திலும் அடக்கமாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. தேவைப்படுகின்ற நேரத்தில் கோபத்தையும் திமிரையும் காட்டித்தான் ஆக வேண்டும் குழந்தையே. சகுனிகள் நிறைந்த உலகத்தில் சத்தியத்தை மட்டும் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் சாணக்கியத்தனத்துடன் இருப்பதே நல்லது. வாழ்வின் முதல் இன்பம் உடல் நோயற்று இருப்பது. இரண்டாவது இன்பம் மனம் கவலையற்று இருப்பது. மூன்றாவது இன்பம் பிறருக்கு உதவியாக வாழ்வது. என்றுமே ஒருவரை ஆள வேண்டும் என்று நினைக்காதே, அவர் வாழ வேண்டும் என்று நினைத்து பழகு. என் தங்கமே, தனக்கு வலித்தாலும் தனக்கானவர்களுக்கு வலிக்கக்கூடாது என்பதே அன்பின் உச்சம். மனிதர்களின் தோற்றத்தை பார்த்ததும் தெரிந்து கொள்ள முடிவதில்லை. பழக பழகத்தான் தெரிந்து கொள்ள முடிகின்றது. சிலரை பழகியும் தெரிந்து கொள்ள முடிவதில்லை. காலமும் நேரமும் தான் அனைத்தையும் புரிய வைக்கின்றது. எல்லோரும் நல்லவர்கள்தான். ஆனால் எல்லா நேரங்களிலும் நல்லவர்களாக இருப்பார்கள் என நினைப்பது நம் முட்டாள்தனம் குழந்தையே. நம் எல்லையில் நாமே நின்றுவிட்டால் கௌரவம், மற்றவர்கள் நிறுத்தினால் அது அவமானம். நீ எதிர்பார்க்கும் இடத்தில் ஏமாற்றம் கிடைக்கும். நீ எதிர்பார்க்காத இடத்தில் உனக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். நாம் இல்லாவிட்டால் யாரும் வருந்துவதில்லை. நம் இடத்திற்கு வேறு ஒருவரை தேர்ந்தெடுக்கின்றார்கள். அவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. நமது எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்களைப் போல தூவினால் அது நமக்கு மாலையாக கிடைக்கும். கற்களைப் போல எறிந்தால் அது நமக்கு காயங்களை கொடுக்கும்.
உதவியவர்கள் நன்றிக்குரியவர்கள் என்றும் நினைவில் வை. உதவாதவர்கள் உன் வெற்றிக்குரியவர்கள் என்றுமே மறந்து விடாதே. காயப்படும் போது காயப்படுத்தியவர்களை ஏன் இவ்வாறு செய்தாய் என கேட்காதே. உன்னை நீயே கேட்டுக்கொள், ஏன் இப்படி இருக்கின்றாய் என்று. ரசிப்பதையெல்லாம் அடைய நினைக்கின்றாய், அடைந்ததையெல்லாம் ரசிக்க மறுக்கின்றாய். என் வைரமே, என் மேல் வளர்ந்து வரும் நம்பிக்கையை உறுதிப்படுத்த பல லீலைகள் புரிந்து பொறுமையை கற்பித்து உன்னை வளர்ச்சியின் பாதையில் நான் அழைத்துச் செல்வேன். உன் லட்சியத்தை அடைய நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நிச்சயம் உயர்நிலையை அடைவாய். உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.